என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
சண்டே தான் ஸ்பெஷல்.
ஓகே.
இன்றைக்கி வடை வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன் உனக்கு.
ம்.
வடை என்னென்ன எடுக்கிறோன்னு பார்த்துக்குவோம். எடுத்து வச்சுருக்கேன்றதை உளுந்து, இது ஒரு உலக்குன்னா 200 கிராம்ப்பா.
ம். ம். ம்.
இது வந்து பருப்புப்பா, துவரம் பருப்பு.
ஓகே.
இந்த மாதிரிங்க இந்த ஸ்பூன் இருக்குல்ல, இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ம். ம்.
இது பச்சை மிளகா எதுக்குன்னா, பிள்ளைங்கள்லாம் நம்ம சின்ன சின்னதாக நைஸாக நறுக்கி போட்டால் தூக்கி போட்டுருவாங்க, உரைக்குதும்பாங்க.
ம். ம்.
இதோட சேர்த்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதோட அரைச்சிட்டோம்னா ஒன்றுமே தெரியாது.
ம். ஓகே.
இது வந்து என்னென்னா பச்சரிசிப்பா.
ம்.
இதேமாரி 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன்.
ஓகே. ம்.
இதை நான் 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ ஊற வச்சு எடுத்து காமிச்சிருக்கேன். இது அளவுகள் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் அளவுகள்ப்பா.
ம்.
இது என்னென்னா, இது பச்சை மிளகாயை போட்டு ஆட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் உரப்பு தெரியாது. நான் அப்புறம் வெங்காயம்லாம் நறுக்கிட்டு நான் வடை போட போயிடல உங்களுக்கு காமிக்கிறேன்ப்பா. ஆட்டையிலையும் இப்போ காமிக்கிறேன். நம்ம போட போகிறோம்ப்பா. கிரைண்டரில் போடுறோம். பருப்பு தண்ணியே இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இப்படி போடணும். பிகினர்ஸ் எல்லாம் வந்து தெரியாதுல்லப்பா, எல்லாருக்கும் வடை போட தெரியும் தான். நான் என் மெத்தடு என்னவோ அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் இப்படி தான் பண்ணுவேன். நல்லாவும் இருக்கும், சூப்பராக இருக்கும், பஞ்சு பஞ்சாக இருக்கும். இப்போ வந்து இப்போ போட போகிறோம். போட்டு தண்ணீர் நிறையா ஊற்றிடக்கூடாது. தண்ணி தெளித்து தெளித்து தான் ஆட்டணும். நம்ம வந்து இந்த மாதிரி போட்டோம்பா. இப்போ தண்ணி வந்து எப்படின்னா பாருங்க, ஒரு ஸ்பூன் தான், ஒரு ஊற்றி இப்படி இப்படி ஊற்றி ஊற்றி இதே மாதிரி ஆட்டிக்கணும். இதில் வந்து நான் வந்து உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, பச்சை மிளகா உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கங்க. இந்த பச்சை மிளகா வந்து நைஸாக அரைப்பட்டுரும்பா. அப்படி சின்னதாக நறுக்கி போட்டிங்கன்னா நைஸாக அரைப்பட்டுரும். பிள்ளைங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. நல்லா பந்து பந்தாக வர வட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கப்பா எப்படி இருக்கு பாருங்க. இப்படி தான் அரைக்கணும், தண்ணியே இல்லாமல். இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம இன்னும் சத்து ஆட்டணும். ஆனால் இங்கே பாருங்க, நம்ம போட்டோம்னா இப்படி கெட்டியாக அப்படியே நிற்கணும். நிற்கிதா? இந்த மாதிரி நிற்கும்பா, பார்த்துங்க.
ஓகே.
இது வந்து நம்ம அப்படி தட்டினோம்னா தண்ணியை தொட்டுக்கிட்டு ஏறுங்க.
இந்த இப்படி போடுற அளவுக்கு வந்துடும்பா, தண்ணி தொட்டு போடுற அளவுக்கு. இதே மாதிரி தான்ப்பா ஆட்டணும். இந்த இதே மாதிரி உருட்டிட்டு இப்படி எடுத்துட்டு இப்படி நம்ம போடுறதுக்கு தகுந்த மாதிரி இதே மாதிரி தான் பக்குவம். இது மாதிரி தான்ப்பா இருக்கணும் மாவு, வடை மாவு. 10 நிமிஷத்தில் அள்ளியாச்சு. இப்படி தான் இருக்கணும் வடை மாவு. பாருங்க, இதே மாதிரி இப்படி கெட்டியாக இருக்கணும். 10 நிமிஷத்தில் அள்ளிட்டோம்ப்பா. கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா. உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகா மறுபடியும் போட்டுங்கப்பா. நான் அதில் ஒன்று போட்டு ஆட்டியிருக்கேன், ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கி சிறுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுமாதிரி பச்சை மிளகாயும் சின்னதாக நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். ஒன்று போட்டு ஆட்டிட்டேன், ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து உரப்புக்கு தகுந்தாப்புல நீங்கள் எல்லாமே சேர்த்துங்கப்பா பச்சை மிளகாயை. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த பிள்ளைங்கள்லாம் கருவேப்பிலையெல்லாம் வறுக்கணும்னு சொல்லி சொல்லுங்கள். சும்மாவும் போடலாம் வடையில. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பயுமே வந்து கருவேப்பிலையை வறுத்துருவேன் நல்லா. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வந்த பிறகு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் போடலாம். போட்டு வதக்கிட்டு மாவில் போட்டு கொட்டணும்பா. அந்த மாவில் ஒரு பொட்டு நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா அடித்து கலக்கிக்கணும் மாவை. அப்போ தான் எண்ணெய் குடிக்காது வடை. இப்போ வந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். போட்டு இது கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் ப்ரௌனாக வரவும் நம்ம வடை மாவில் கொட்டிக்கிட்டு தட்ட வேண்டியதான். நல்லா உப்பெல்லாம் நம்ம போட்டுட்டோம். வதக்கிட்டு எல்லாமே கொட்டியாச்சு. வெங்காயம் அதெல்லாம் நல்லா இதை வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் லைட்டாக இந்த மாவில் இவ்வளோதான் ஊற்றி இதோட சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கிட்டு நல்லா அப்படியே கலந்துட்டு அந்த நீங்கள் கலக்கிறத வச்சுருந்தீங்கன்னா அதை வச்சு கலக்குங்க. நான் கரண்டி வச்சு கலப்பேன். அப்படியே நல்லா அடித்து அடித்து நல்லா கலக்கணும்ப்பா. வந்து வடையை போட்டலாம்ப்பா. இது எங்கள் ஊரில் வாங்கின கடலெண்ணெய் ஆர்எம்எஸ்ன்னு போட்டிருக்கு. இதுதான் வாங்கியிருக்கோம், நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இப்போ நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். தண்ணி இதுமாரி தொட்டுக்குங்க. தொட்டுக்கிட்டு இதேமாதிரி உருட்டிக்குங்க. நான் இப்போ வந்து கையால் தான் போட போகிறேன். பிகினர்ஸ் எல்லாம் போடுறதுக்கு நான் மறுபடியும் சொல்லித்தரேன் பாருங்கள். கொஞ்ச நேரம் வேகட்டும் பாருங்கள்.
இதே மாதிரி தான்ப்பா போடணும். பார்த்துங்க, உருட்டிட்டு இப்போ வந்து இதை என்ன பண்ணுறோன்னா, இப்போ தான் கல்யாணம் ஆகி இப்போ போடுறாங்களே சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியல, அதுக்கு நான் சொல்லித்தரேன். ஒரு வந்து பாத்திரம் எடுத்துங்க, அது மேலே ஒயிட் பேப்பர் பிளாஸ்டிக் கவரை வந்து கட் பண்ணிக்கங்க. இதுமாதிரி தண்ணியை தொட்டு உருட்டிட்டு இப்படி வச்சுட்டு இப்படி போட்டு பாருங்க, இதுலேருந்து இப்படி எடுத்து அழகாக வந்துடும். இது வேக விட்டு காமிக்கிறேன்ப்பா. நம்ம செட்டிநாடு பக்குவப்படி இந்த வடை போட்டிருக்கோம்ப்பா. வீடியோ வரும் பாருங்கள். எல்லாமே அச்சு பேசாமல் அப்படியே எல்லாம் சொல்லியிருக்கேன். செட்டிநாட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி. இப்போ எங்கள் ஆயா அம்மா எல்லாமே சொல்லி கொடுத்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி எங்கள் பொண்ணுக்கும் சொல்லி கொடுத்து அதே மாதிரி அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா. வாழ்க வளமுடன். போட்டாச்சு. நல்லா மொறு மொறுன்னு இங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கப்பா. வேணும்னா மிளகு போட்டுங்க, கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துங்க. போட்டாச்சுப்பா. சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஓகேம்மா.
எப்படி இருக்குன்னு பாரு. ஒன்று நல்லா சூப்பராக போட்டிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லு.
ம்.
கிறிஸ்பியாக இருக்கா?
கிறிஸ்பியாக இருக்காம்மா.
இந்த வீடியோ வரும்பா பாருங்கள். Chettinadu Aachi Samayal சேனலில், காரைக்குடி Chettinadu Aachi Samayal சேனலில் இந்த வீடியோ வரும். பார்த்துட்டு சொல்லுங்கப்பா எப்படி இருக்குன்னு.
சூப்பர்மா, செம.
வாழ்க வளமுடன்.